உன்னை தேடாத இடம் இல்ல. நீ போயிட்டேன்னு நினைச்சேன்.
போகலான்னு தான் நினச்சேன், ஆனால் அப்படியே இருந்துட்டேன்.
அப்புறம் ஏன் போகாம இங்கே இருந்துட்ட?
அப்புறம் உங்கள் அம்மாவை கொண்ட சிறுத்தையை யார் கொல்லுவா?
ம்,
ஃபாதரும் பால்ராஜ் முதலாளியும் சொல்லும்போது போகலான்னு தான் நினச்சேன். அப்போ தான் உன் ஞாபகம் வந்தது.
நல்லதுக்கு தான். நீ எதுக்காக வந்தியோ அந்த வேலையை முடிச்சுட்டு ஊர்க்காரங்க கிட்ட நல்ல பேர் எடு. அதை விட்டுட்டு பொம்பளைங்க பின்னாடி சுத்தாத. உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். ஒரு பொண்ணை கட்டிக்கிட்டு இந்த ஊர் முன்னாடி மரியாதையோட வாழலாம்ல.
எனக்கு எவன் பொண்ணு தருவான்?
எதுக்கு தரணும்? உனக்கு பிடிச்சிருந்தா கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கோ.
என் கூட நிரந்தரமாக இருக்கிறதுக்கு என்ன ஆசைப்படுற பொண்ணு கிடைக்கணும்ல.
நான் போதுமா? சொல்லு, நான் போதுமா? கோமாளி மாதிரி சிரிக்கிற. நான்
ஏண்டி
ஏன் ஏன் அடிக்கிற?
ஏண்டா இந்த ஊரையும் நாசம் பண்ணிட்டேன், எங்க ரெண்டு பேரையும் சேர விடாம பிரிச்சுட்டேன். இதுக்கு மேலையும் ஒண்ணு
தாமஸ், ஏன் அடிக்கிற? நான் சொல்றத கேளு. தாமஸ்,
காப்பாத்து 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 காப்பாத்து. கையை கொடு, காப்பாத்து.
புடி, இந்த இத புடி, அடி, நல்லா பிடிச்சுக்கோ, நல்லா பிடிச்சுக்கோ. மேல வா, மேல வா.
யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்ல. எல்லாரும் இது ஒரு விபத்துன்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. சில பேர் தற்கொலைன்னு பேசிக்கிறாங்க. தாமஸ்க்கு எதிரிங்க யாருமே கிடையாது.
போலீஸ்கிட்ட நீ சொல்லல நான் தான் கொன்னேன்னு.
நீ வேணும்னே செய்யலையே, தெரியாம தானே?
இருந்தாலும் என்னால தானே.
அப்படி இல்லை சிலுவ, போலீஸ் உங்களை பிடிச்சிட்டு போனா தாமஸ் திரும்ப வரவா போறான்? அதையே நினைச்சு வருத்தப்படாத. நான் சர்ச்சுக்கு போறேன். ஒரு பிடி மண்ணாவது நான் அவனுக்காக போடணும்.